இப்போ வந்து நம்ம சேனலில் சிக்கன் சால்னா எப்படி செய்யுதுன்னு பார்க்க போகிறோம். அதுக்கு ஃபஸ்ட்டு ஒரு கடாயில் வந்துட்டு ஒரு ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா இதில் பட்டை, லவங்கம், ஏலக்காய், கொஞ்சம் கல்பாசி இது வரைக்கும் சேர்த்துக்கிறேன். நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்பூன் மிளகு, ஒரு ஸ்பூன் தனியா, அப்புறம் ஒரு ஸ்பூன் சோம்பு இது வரைக்கும் சேர்த்துக்கிறேன். இப்போ இதில் ஒரு பத்து பல் பத்து முந்திரி, ஒரு அரை ஸ்பூன் வந்துட்டு காஞ்ச கசகசா, ஒரு ஸ்பூன் பொட்டுக்கடலை, அதுக்கப்புறம் ஒரு நாலு காஞ்ச மிளகா இது வரைக்கும் சேர்த்துக்கிறேன். இது நல்லா வறுத்துக்கலாம். வாசனை வர அளவுக்கு நல்லா வறுத்துக்கலாம். இது நல்லா நல்லா வறுத்தாச்சு. இப்போ லாஸ்ட்டாக இதில் ஒரு கால் மூடி தேங்காய் சேர்த்துக்கலாம். சேர்த்து ஒரு நிமிஷம் நல்லா வதக்கிட்டு ஆஃப் பண்ணிக்கலாம். எல்லாத்தையும் நல்லா வறுத்தாச்சு. இதை இப்போ ஆஃப் பண்ணிட்டு நல்லா ஆற வச்சு தண்ணி ஊற்றி நல்லா பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ மசாலாலாம் அரைச்சி பேஸ்ட்டாக நம்ம ரெடி பண்ணி வச்சாச்சு. இப்போ சால்னா செய்ய ஆரம்பிக்கலாம். குக்கரில் தான் செய்ய போகிறோம். இப்போ குக்கரில் பார்த்தீங்கன்னா ஒரு குழிக்கரண்டி எண்ணெய் சேர்த்துக்கலாம். இப்போ இதில் பிரிஞ்சி இலை, பட்டை, லவங்கம், கல்பாசி, ஒரு நட்சத்திர சோம்பு இது வரைக்கும் சேர்த்துருக்கேன். இப்போ இதில் மீடியம் சைஸ் வெங்காயம் வந்து ரெண்டு எடுத்திருக்கேன். இது கூட கொஞ்சமாக கருவேப்பிலையும் நல்லா குட்டி குட்டியாக அரிஞ்சு வச்சிருக்கேன். அதே மாதிரி கொத்தமல்லி காம்பும் சேர்த்துருக்கேன். இதில் நல்லா வாசனையாக இருக்கும், அதுக்காக இதை நல்லா வதக்கிக்கலாம். இப்போ வெங்காயம் நல்லா வதங்கினோடனே இதில் ஒரு ஸ்பூன் வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து சேர்த்துக்கலாம். இதில் வந்து ரெண்டு தக்காளி சேர்த்துக்கலாம். மீடியம் சைஸ் தக்காளி தான் எடுத்திருக்கேன். ரெண்டு தக்காளி சேர்த்து நல்லா வதக்கி நல்லா வதக்கி கிரேவியாக எடுத்து வச்சுக்கலாம். இது கூடவே உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்து நல்லா வதக்கி எடுத்துக்கோங்க. எல்லாம் நல்லா வதக்கியாச்சு பாருங்க. இப்போ வந்துட்டு மசாலாலாம் சேர்த்துக்கலாம். நான் வந்து சிக்கன் மசாலா வந்து ஆட் பண்ணியிருக்கேன். ஒரு டேபிள் ஸ்பூன் எடுத்திருக்கேன். இது கூடவே வந்து காரம் வந்துட்டு இதுவே போதும்னா இதோட நிறுத்திக்கலாம் நீங்கள். நான் இன்னைக்கு காரம் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா நல்லா காரசாரமாக இருக்கணும்னு சொல்லிட்டு ஒரு அரை ஸ்பூன் வந்து தனி மிளகாய் தூள் எடுத்திருக்கேன். அதே மாதிரி ஒரு அரை ஸ்பூன் வந்துட்டு தனியா தூள் எடுத்திருக்கேன். ஏற்கனவே நம்ம மசாலாவில் வந்துட்டு வறுத்து அரைக்கும் போது அதில் மிளகுத்தூள் மிளகெல்லாம் சேர்த்துருக்கோம். அந்த மிளகு, காஞ்ச மிளகாய் இதெல்லாம் சேர்த்துருக்கோம். அதனால காரம் உங்களுக்கு எவ்வளோ வேணுமோ அந்த அளவுக்கு சேர்த்துக்கோங்க. சிக்கன் மசாலா மட்டும் ஆட் பண்ணிட்டு போதும்னா விட்டுறலாம். அப்படி இல்லாட்டி எக்ஸ்ட்ரா உங்களுக்கு காரம் தேவைன்னா மட்டும் நீங்கள் மிளகாத்தூள் வந்து சேர்த்துக்கோங்க. இப்போ இது நல்லா இந்த எண்ணெயில நல்லா வதக்கி எடுத்துக்கணும்.
இப்போ இது கூட சிக்கன் சேர்த்துக்கிறேன். நான் அரை கிலோ சிக்கன் எடுத்திருக்கேன். நல்லா எலும்புள்ள சிக்கனாக எடுத்துக்கோங்க, அதான் சால்னாக்கு வந்து நல்லாயிருக்கும். இப்போ இந்த சிக்கனையும் இதோட நல்லா வதக்கிடுங்க. ஒரு நிமிஷத்துக்கு நல்லா வதக்கிட்டு அதுக்கப்புறம் நம்ம தேங்காய் பேஸ்ட் வந்து சேர்த்துக்கலாம். இப்போ சிக்கனை நல்லா வதக்கியாச்சு. இப்போ இது கூட ஃபஸ்ட்டே மஞ்சள் தூள் சேர்க்கல, அதனால மஞ்சள் தூள் ஒரு கால் டீஸ்பூன் அளவு மஞ்சள் தூள் சேர்த்துக்கிறேன். நீங்கள் ஃபஸ்ட்டே சேர்த்துருங்க. இப்போ நம்ம இதில் அரைச்சி வச்ச பேஸ்ட்டு, தேங்காய் பேஸ்ட் வந்து சேர்த்துக்கலாம். இப்போ இந்த பேஸ்ட்டு சேர்த்து நல்லா கலந்துருங்க. இதில் தண்ணி சேர்த்துக்கலாம். நான் மிக்சி ஜார்லேயே கொஞ்சம் தண்ணி சேர்த்து சேர்த்துருக்கேன். தண்ணி தாராளமாகவே நீங்கள் சேர்த்துக்கலாம். ஏன்னா நம்ம உடச்சக்கடலை அப்புறம் முந்திரி கசகசா இதெல்லாம் சேர்த்துருக்கோம், திக்னஸ் கொடுக்கும் நம்மளுக்கு. அதனால் தண்ணி வந்து நீங்கள் தாராளமாகவே நல்லா சேர்த்துக்கலாம். ஏன்னா சால்னா தண்ணியாக இருந்தால் தான் நல்லாயிருக்கும். நீங்கள் உப்பு காரம்லாம் கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணிக்கோங்க, இல்லாட்டி நீங்கள் சேர்த்துக்கலாம். இப்போ இப்போ இதில் இன்னுமே நான் ஒரு டம்ளர் அளவு தண்ணி சேர்த்துக்கிறேன். ஏன்னா நம்ம வெந்து வரும்போது திக்னஸ் ஆகிடும். இந்த அளவுக்கு நல்லா தண்ணியாக இருக்கணும், அந்த அளவுக்கு சேர்த்துக்கோங்க. அவ்வளோதான். இப்போ இதை மூடி போட்டு ஒரு ரெண்டு விசில் வச்சு எடுத்துக்கலாம். ரெண்டு விசில் வச்சதுக்கப்புறம் பார்க்கலாம். இப்போ ப்ரெஷர்லாம் ரிலீஸ் ஆகிடுச்சு. ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். பாருங்கள், சூப்பராக இருக்குது. நல்லா தண்ணியாக இந்த மாதிரி தான் இருக்கணும். இப்போ மறுபடியும் இதை ஒரு கொதி விடணும். ஸ்டவ் ஆன் பண்ணிக்கிறேன். நல்லா கொதிக்குது பாருங்கள். இப்போ நல்லா கொத்தமல்லியை இலையை தூவிட்டு நல்லா கிண்டி விடணும். கிண்டி விட்டால் நம்மளுக்கு சூப்பரான ஒரு சிக்கன் சால்னா வந்து ரெடி ஆகிடுச்சு. இது பரோட்டா, இட்லி, தோசை கூட சூப்பராக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். எப்படி இருந்து சொல்லிட்டு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் Thanjai kitchen galattaக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.